இன்றைக்கி இந்து பிரச்சனை யார் முன்னாடி நிற்கிறா? எச் ராஜா அண்ணாமலை கும்பல் தான் நிற்கிது.
அண்ணாமலை.
அரசியல் பண்ணணும். மதுரையில் திருப்பரங்குன்றத்தை வச்சு தொகுதியை கைப்பற்றணும். முஸ்லீம்கள் மீது ஒரு வன்மத்தை தூண்டியதின் மூலம்தான் அரசியல் அறுவடை செய்ய முடியும் என்று நம்புகிறதான் பிஜேபி. பிஜேபி என்ன பண்ணுறான், ராமர் கோயிலை வச்சு தமிழ்நாட்டில் அரசியல் வளர்த்த முடியாது.
ம்.
அப்போது முருகரை கையில் எடுத்தால் தான் தமிழ 2000 பேர் ஒரே நாள் திரண்டான். ஹெச் ராஜா வந்து விநாயகனுக்கு சொந்தக்காரர், முருகனுக்கு சொந்தக்காரர் கிடையாது.
ஓகே.
2000 வருஷம் சமண குகை எது? திருப்பரங்குன்றம். முருகன்னு உலகத்தில் தமிழன் தான் பேர் வைப்பான். பாப்பா சுப்பிரமணியன்னுவான். வட இந்தியாவில் முருகன் கோயிலே இருக்காது. பழனி கோயிலில் முதல் மரியாதை தேவேந்திர குல வேளாளருக்கு. என்ன காரணம்னா நிலம் பூரா அவர்கள் தான் வைத்திருந்தார்கள். இந்த பக்கம் வன்னியர்கள். Thiruparankundram சமணப்படுகை முகலாயர் காலத்தில் என்ன படுகையாக மாறுது? நீங்கள் சிக்கந்தர் மலையாக மாறுது.
சிக்கல்
எந்த முஸ்லீம்களும் மேலே கோழி ஆடெல்லாம் வெட்டுற பழக்கமே இல்லை. தர்காவில் தொழுக போகிறவங்க இங்கேருந்து பிரியாணி வாங்கிட்டு போய் சாப்பிடுவோம். இன்றைக்கி நேரத்தில் இல்லை, காலங்காலமாக நடந்த விஷயம்.
நடந்துக்கிட்டு இருக்கு.
இவனை எப்படி ஆள்வது, எந்த சட்டத்தின் அடிப்படையில் ஆள்வதுன்னு அவனுக்கு சந்தேகம் வருகிற பொழுது பார்ப்பனர்கள் போய் சொல்கிறான், இதுதான் எங்கள் கான்செப்ட், இது சனாதன கான்செப்ட்.
ம்.
சேர சோழ பாண்டியர்கள் இந்த சாதி சனாதனமே இல்லை. இப்படி இருந்தால் இவ்வளோ பெரிய வெற்றியை அவன் அடைஞ்சிருக்க முடியாது.
ம். ம்.
இவனுக்குள்ளே அடித்து செத்து போயிட்டானே தவிர இவர்களுக்கு உட்பகையே கிடையாது. விஜயநகர பேரரசு வரும்போது பார்ப்பனர்கள் நீங்கள் முழு அதிகாரத்துக்கு வந்தாங்க. அப்போ தான் முழு அதிகாரம் வந்த பிறகு தான் சாதியாக மேலும் மேலும் பிரிக்கப்படுறோம். நீங்கள் விஜயநகர பேரரசே தெலுங்கு படையெடுப்பு தான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் என்னதான் சார் பிரச்சனை? அங்கே காலங்காலமாக இஸ்லாமியர்கள் அங்கே அந்த மலை மேலே முருகர் கோயில் இருக்குது, உச்சியில் சிவன் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில், அங்கே பக்கத்தில் சிக்கந்தர் தர்காவும் இருக்குது. அங்கே காலகாலமாக நாங்கள் வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது ஆடு கோழியை வந்து இது பண்ணி நாங்கள் வழிபட்டுட்ருக்கோம். திடீர்னு இந்த பிரச்சனையை கலப்புறாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்துகிட்ருக்கு. இது யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயத்தை அரசியலாக்கப்படுதா, இல்லை திட்டமிட்டு அரசியலாக்கப்படுதா, என்ன தான் நடக்குது?
அந்த திருப்பரங்குன்றம் மலை என்பது அது சமண குகை. நீங்கள் முருகன் உடைய கோயில் இருக்குது. இது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு வழிபாட்டு ஸ்தலம். இங்கே முகலாய படையெடுப்பு வந்த பிறகு சிக்கந்தருக்கு அங்கே ஒரு தர்கா கட்டுறாங்க.
ம். ம்.
இதுவும் இயற்கையாக நடந்தது. முகலாயர்கள் படையெடுப்பு வந்த பொழுது நிறைய மக்கள் தமிழர்கள் தான், இந்துக்கள் கிடையாது. அப்போ தமிழர்கள் முஸ்லீம் மதமாக மாறுகிறார்கள்.
ம் ம்
ஏன் மாறுறாங்கன்னா, நீங்கள் முகலாய படையெடுப்புக்கு முன்பு தான் தமிழர்கள் சிதைக்கப்பட்டார்கள்.
ம்
எப்படின்னா, அத்தனை படையெடுப்பு யாருடைய படையெடுப்புனா விஜயநகர பேரரசு. நீங்கள் இந்த 1000 வருடங்கள் இருக்குல்ல, நாளாக பிரிச்சுங்க. சேர சோழ பாண்டியர்கள் அதிகாரத்தில் இருந்தான், இந்துமா கடலை கட்டுப்படுத்தினான். அவர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் பூரா குட்டி ராஜாவாக போயிட்டான்.
ம் சிற்றரசு ஆயிடுச்சு.
பேரரசு சிற்றரசு ஆகி போச்சு. அப்போது இதை கேள்விப்பட்ட கில்ஜிகள் வந்து படையெடுக்கிறான். படையெடுத்து 250 வருஷம் ஆள்றான். இவனை எப்படி ஆள்வது, எந்த சட்டத்தின் அடிப்படையில் ஆள்வதுன்னு அவனுக்கு சந்தேகம் வருகிற பொழுது பார்ப்பனர்கள் போய் சொல்கிறான், இதுதான் எங்கள் கான்செப்ட், இது சனாதன கான்செப்ட், ஜாதிய கான்செப்ட் இதுதான்.
ம்
அப்போது நீங்கள் சேர சோழ பாண்டியர்கள் இந்த சாதி சனாதனமே இல்லை. இப்படி இருந்தால் இவ்வளோ பெரிய வெற்றியை அவன் அடைஞ்சிருக்க முடியாது.
ம் ம்
இவனுக்குள்ளே அடித்து செத்து போயிட்டானே தவிர இவர்களுக்கு உட்பகையே கிடையாது.
ம்
ஒரு சமூகத்துக்குள்ள உட்பகை கிடையாது.
ம் ம்
அப்போ அது 250 வருஷம். அவன் போன பிறகு அடுத்து யார் வந்தான்னு கேட்டால் விஜயநகர பேரரசு வருது. விஜயநகர பேரரசு வரும்போது பார்ப்பனர்கள் நீங்கள் முழு அதிகாரத்துக்கு வந்தாங்க. அப்போ தான் முழு அதிகாரம் வந்த பிறகு தான் சாதியாக மேலும் மேலும் பிரிக்கப்படுறோம். நீங்கள் விஜயநகர பேரரசே தெலுங்கு படையெடுப்பு தான்.
ஆமாம்.
இந்த தெலுங்கு படையெடுப்பு வந்த பிறகு தமிழருடைய நிலங்கள் பூரா பறிக்கப்படுது. பண்ணையார், ஜமீன்தார், இப்படி இந்த நிலங்கள் பூரா பறிக்கப்பட்டு இந்த விஜயநகர பேரரசு எவன் வரி கொடுப்பானோ அவங்கள்ட்ட நிலத்தை பூரா கொடுக்குறான். அப்போ தமிழன் பூரா அகதியாக உலகம் பூரா போக அப்போ தான் முடிவு பண்ணுறான். அப்போ அந்த 250 வருஷம் அது முடிஞ்சுது. முடிஞ்ச பிறகு இவனை காலி பண்ணிவிட்டு முகலாயர்கள் வர்றான். முகலாயர்கள் வந்த பிறகு இந்த பார்ப்பனர்களுடைய வேலை நடக்கலை. அப்போ தான் 2000 வருஷம் சமண குகை, எது Thiruparankundram, சமணர் படுகை, முருகன் கோயில் இருந்தது. முருகன்னு உலகத்தில் தமிழன் தான் பேர் வைப்பான். பாப்பா சுப்பிரமணியன்னுவான். வட இந்தியாவில் முருகன் கோயிலே இருக்காது. அப்போ முகலாயர்கள் வந்த பிறகு தான் இந்த பார்ப்பனருடைய வாள் சுருட்டப்படுகிறது. அப்போ அவன் முழுமையாக அவனுக்கு சுதந்திரம் கொடுத்த பிறகு அந்த திருப்பரங்குன்றத்தில் போய் சிக்கந்தர் அங்கே கோயில் உண்டாக்குறாங்க, தர்கா உண்டாகுது. இது எப்போ? முகலாயர் காலத்தில்.
ஓகே.
அதுவரை அந்த கோயில் என்ன கோயிலாக இருந்தது? சமணப்படுகை, முருகன் கோயில்.
சமணப்படுகை.
இந்த வரலாறு விஜயநகர பேரரசு முடிஞ்சு போகுது. அடுத்து யார் வர்றா? முகலாய. விஜயநகர கேசு முகலாயர், முகலாயருக்கு அடுத்து பிரிட்டிஷ்காரர்.
ஆங்கிலேயர் வராங்க.
பிரிட்டிஷ்காரர் வந்த பிறகு இந்த பாப்பானுக்கு வேலையெல்லாம் எடுபடலை.
ம்
அவன் எல்லாத்துக்கும் ஒரே சட்டம்யா, அதாவது ரூல் ஆஃப் லா, சட்டப்படி ஆட்சி நடத்துகிறேன். பாப்பானுக்கு வந்து தண்டனை இல்லை, எங்களுக்கு தண்டனை அப்படிலாம் கிடையாது, எல்லாம் ஒரே தண்டனை.
ம்
அவன் காலத்தில் தான் நீங்கள் நிலத்தை பூரா பஞ்சமி நிலமாக அந்த மக்களுக்கு கொடுக்குறான். யாருக்கு? ஏழை ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு.
மக்களுக்கு.
யாரால் தாழ்த்தப்பட்டவன்? பார்ப்பனர்களால் தாழ்த்தப்பட்டவன். விஜயநகர பேரரசு பாப்பானோடு சேர்ந்து தாழ்த்தப்பட்டவன் அவன் வைக்கிறான்ல, நிலத்தை பிடுங்குறான்ல.
ஆமாம்.
நீங்கள் பழனி கோயிலில் முதல் மரியாதை தேவேந்திர குல வேளாளருக்கு. என்ன காரணம்னா நிலம் பூரா அவர்கள் தான் வைத்திருந்தார்கள். இந்த பக்கம் வன்னியர்கள், அப்போ வன்னியர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் இவங்ககிட்ட தான் நிலம் பூரா இருந்தது. அதனால தான் இவர்களும் நில உடைமையாளர்கள். இந்த பக்கம் தேவேந்திர குல வேளாளரும் நில உடைமையாளர்கள்.
ஒவ்வொரு படையெடுப்பின் போதும் இந்த மக்கள் வந்து நிலங்களை பறிக்கப்பட்டு சிதைக்கப்படுறாங்க.
சிதைக்கப்படுறான்,
ம்.
இப்போ திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்ததுன்னா, Thiruparankundram சமணப்படுகை முகலாயர் காலத்தில் என்ன படுகையாக மாறுது? நீங்கள் சிக்கந்தர் மலையாக மாறுது.
சிக்கல்
அவன் அந்த தமிழர்கள் தான், இந்துக்களே கிடையாது. தமிழர்கள் முகலாய படையெடுப்பில் எதிர்த்து இந்த கலாச்சாரத்தை காப்பாற்றிக்க முடியல. உண்மையாகவே முகலாயர் நினச்சிருந்தான்னா அத்தனை பேரையும் முஸ்லீமாக மாற்றிருப்பான்.
மிரட்டி அச்சுறுத்தி மாற்றிருக்க முடியும்.
மிரட்டிய ஆங்கிலேயம் வந்த பிறகு அத்தனை பேர் கிறித்துவனாக மாற்றிருப்பான். ஆனால் அவன் அப்படிலாம் செய்யலை.
விருப்பப்பட்டவங்க மாறினாங்க.
அதுதான் விருப்பப்பட்டவன் வா. எப்பவுமே ஆங்கிலேயர் ஒரு ஸ்டைல் எப்படின்னா, கட்டுப்படுத்தி மதம் மாற்றினான்னா அவன் அந்த மதத்தை ஏற்றுக்கொள்ளாமலே சண்டை பிடிச்சிட்டே இருப்பான். ஒரு மதத்தை வந்து மானசீகமாக ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டுமே தவிர, அடக்கியில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வச்சிங்கன்னா நீங்கள் அந்த அதிகாரம் இல்லைன்னா திருப்பி வெளியே போயிடுவான்.
அடிமைப்படுத்தினது உண்மை. ஆனால் மத மாற்றத்தில் கட்டாயப்படுத்தலை.
இல்லை இல்லை, இதுதான். அப்போது இவ்வளோ விஷயங்களில் முழுக்க முழுக்க முருகன் கோயிலுக்கும் அனுமதி உண்டு, சிக்கந்தர் மலைக்கும் அனுமதி உண்டு. சபரிமலைக்கு போனால் அங்கே சாஸ்தாவை சேவிக்க போகிறதுக்கு முந்தைய அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. நான் இலங்கைக்கு போயிருந்தேங்க. இலங்கையில் பிரபலமான கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா கதிர்காமம். 6 படையில் அது ஒரு படை. அறுபடை வீடுன்னு சொல்கிறோம்ல, அறுபடை வீட்டில் முக்கியமான ஒரு படை எதுனா கண்டி கதிர்காமம்னு சொல்லுவோம், முருகன் கோயில்.
ஆமாம்.
அதாவது இலங்கையினுடைய தெற்கு பகுதி கடைசியில் இருக்குது, சிங்கள பகுதிக்குள்ளே இருக்குங்க. நாங்கள் போயிருக்கேன்.
ஓகே.
போகிற வழியில் பார்த்தா ஒரு தர்கா இருக்குது. எங்கே? இலங்கையில்.
இலங்கையில்.
நான் என்ன கேட்குறேன், ஒரு அடர்ந்த பகுதியில் முருகன் கோயிலை எவன் கொண்டாடுவான்? தமிழன் தானே கொண்டாடுவான்.
ஆமாம்,
இல்லை சிங்கள எவனா முருகன் கோயில் வைப்பானா? வைக்க மாட்டான்.
கண்டிப்பாக கிடையாது.
அப்போது மதம் மாற்றப்படுவதற்கு முன்பு அந்த கோயிலுக்கு ஒரு பூசாரியாக இருந்தவர் என்னாச்சுன்னா மதம் மாறி முஸ்லீமாக போகிறார்.
ஓகே.
அவர் அங்கே அடக்கம் பண்ணுறாங்க. அவர் அங்கே அடக்கம் பண்ணுறாங்க.
அடக்கம் பண்ணுறாங்க.
அவரை போய் கும்பிட்டுட்டு தான் முருகன் கோயிலுக்கு போகணும். ஏன்னு கேட்டால் அவர் தான் ரொம்ப நாள் பூசாரியா.
ம்.
நான் எங்கே கேள்விப்பட்டது? இலங்கையில் கேள்விப்பட்டது.
இலங்கையில்.
நீங்கள் 1500 வருடங்களுக்கு முன்பு தான் முஸ்லீம் மதமே உருவாகுது. ஆனால் 2000 வருடங்களுக்கு முன்பு நம்மால் என்ன பண்ணிட்டு இருக்கான்? பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கான்.
ஆமாம், பூஜை பண்ணிட்டு
முருகனுக்கே பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கான். அப்போது இந்துவாக இவன் மாறுவதற்கு முன்பு தமிழனாக இருந்தான். இந்து மதம் விரட்டப்பட்ட பிறகு எதா மாறுறான்?
இஸ்லாமியராவோ கிறிஸ்துவராவோ போகிறாங்க.
கிறிஸ்தவ. ஏன்னா அவனுக்கு ஆங்கிலேய படையெடுப்பு வந்த பிறகு அவனுக்கு பாதுகாப்பு. நீங்கள் ஒரு வழக்கறிஞர் இருக்கார், அவர் தான் சொன்னார், அவங்க தாத்தா பெரிய பட்டம் வாங்கிட்டார் படித்து, தலித்து பட்டம் வாங்கும்போது அது வந்து ஆங்கிலேயன்கிட்ட வேலைக்கு போகிறார்.
ம். ம்.
ஆங்கிலேயன் வேலைக்கு வச்சுக்கிறான். அங்கிருந்த பார்ப்பனர்கள் இந்து மேல் ஜாதி பூரா அவன் அவன் பட்டத்தை பறிக்க பார்க்குறானுவ.
ஓகே. படித்து வாங்கின பட்டத்தை பறிக்க பார்க்குறாங்க.
பறிக்க பார்க்குறான். பறித்தா கூலி வேலைக்கு தான் போகணும்.
ஓகே.
இவர் என்ன பண்ணிட்டார்? புத்திசாலித்தனமாக கிறித்துவனாக மாறிட்டார்.
ஓகே. அவரே யோசித்து மாறுறாரு. இதுதான் அங்கே விஷயம். ஓகே.
கிறித்துவனா மாதிரி சர்ச்சில் போய் மெம்பர் ஆகிட்டார்.
ம்.
இப்போ இந்த பயலுவா பாப்பா பயலுவா பட்டத்தை பறிக்க வரானுங்க. அப்போ அங்கே சர்ச்சில் இருக்கிற பிரிட்டிஷ்காரன் சொல்கிறான், இவர் குயின் எலிசபெத்துக்கும் ஒரே டயசிஸ் தான், ஒரே கோயில் தான், இவனுக்கும் ஒரே கோயில் தான், இந்த கோயில்கள் பூரா இணைக்கப்பட்டு விட்டது. இவரை கை வச்சினா எங்கள் ராணி கோவப்படுவார். பிரிட்டிஷில் இருக்கிற எங்கள் ராணி கோபத்துக்கு உள்ளாவாய்.
கோவப்படுவாங்க.
அதோடு அவருடைய பட்டம் பறிக்கப்படவில்லை. இப்படி பாதுகாப்பு தேவைப்பட்டிருக்கு.
ஓகே.
இதுதான் இப்போ திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவர் நீங்கள் அங்கே எந்த முஸ்லீம்களும் மேலே கோழி ஆடெல்லாம் வெட்டுற பழக்கமே இல்லை. நல்லா கேட்டுங்க, கோழி ஆடு வெட்டுற பழக்கமே இல்லை.
பழக்கமே இல்லை.
ஆமாம், தர்காவில் தொழுக போகிறவங்க இங்கேருந்து பிரியாணி வாங்கிட்டு போய் சாப்பிடுவோம்.
ஓகே.
இன்றைக்கி நேரத்தில் இல்லை, காலங்காலமாக நடந்த விஷயம்.
நடந்துக்கிட்டு இருக்கு.
அவன் பட்டியம் எப்படி இருப்பான்? அவன் அவன் அசைவம் சாப்பிட்ற ஆட்கள் தானே அவங்க.
ஆமாம்.
அசைவம் சாப்பிடுவதை நீங்கள் அனுமதித்தது தான் இத்தனை ஆண்டு காலம். அங்கே போய் புளியோதரை தயிர் சாதமாக சாப்பிடுவான் அவன்.
இல்லை, அது திடீர்னு, அதாவது இத்தனை நாள் சாப்பிடாம இப்போ சாப்பிட்ருந்தா கூட அது ஒரு பிரச்சனையாக பேசலாம். ஆனால் காலகாலமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறது இப்போ எப்படி அது பூதாகரமாச்சு?
எப்படி ஆகுதுன்னா, இப்போ பிஜேபி என்ன பண்ணுறான், ராமர் கோயிலை வச்சு தமிழ்நாட்டில் அரசியல் வளர்த்த முடியாது.
ம்.
அப்போது முருகரை கையில் எடுத்தால் தான் தமிழ 2000 பேர் ஒரே நாள் திரண்டான். அப்போது ஹிச்சராஜா வந்து விநாயகனுக்கு சொந்தக்காரர், முருகனுக்கு சொந்தக்காரர் கிடையாது.
ஓகே. வட இந்தியர்ன்றீங்க.
பீகாரை சேர்ந்த ஹரிஹர சர்மா. அது ராஜாங்கிறத ஹரிஹர சர்மா, ஹரிஹர ராஜா சர்மா. சர்மானா யார்? சாஸ்திரி, சர்மா, ஐயர், ஐயங்கார், நம்பூதிரி தான். அப்போது இது சர்மாவுக்கான பிரச்சனை இல்லை, சாமானியனுக்கான பிரச்சனை.
ஆனால் அதை இவங்க கையில் எடுத்து அரசியல் பண்ணுறாங்க.
அரசியல் பண்ணுறாங்க. ஏன்னா முஸ்லீம்களுக்கு எதிராக முருகனை வைத்து அரசியல் பண்ணால் அண்ணாமலை பார்த்தா தோல் தட்டுறாரு, எச் ராஜா தட்டுறாரு, அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் Hindu Munnani அமைப்புகள் தோல் தட்டுறான், பற்றிக்குது.
ம்.
பார்த்தீங்களா, நம்ம முருகன் கோயிலை பாய் பூரா எங்கள் கோயிலுங்கிறான். இப்படி மலிவான அரசியல் செய்வதற்காக Thiruparankundram மலை பயன்படுத்தப்படுகிறது. இது அரசு என்ன பண்ணணும்? மதுரை கலெக்டர் 144 போட்டாங்க, யாரும் அங்கே போகக்கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம்.
அது அல்ல, கலவரத்தை திட்டமிட்டு தூண்டுகிற 5 பேர்த்துக்கு குண்டாசில் போட்டிங்கன்னா கதை முடிஞ்சுது. அதை செய்யாமல்
அப்படி போடுறதா இருந்தால் இப்போ நவாஸ் கனியும் அங்கே போகிறாரு. இப்போ எல்லார் மேலேயும் தானே வழக்கு போடணும்.
இல்லை, எல்லார் மேலேயும் வழக்கு போடணும். ஆனால் சிறுபான்மை மக்கள் வந்து மலை என்றதுன்னு என்றைக்குமே சொல்ல மாட்டோம். மலை அதுக்கு பேரை Thiruparankundram.
என்னது? குன்றம்.
எந்த முஸ்லீம்களுக்கு மலையில் கோயிலே இருக்காது. மலையில் கோயில் இருக்கிறது பூரா யார்? தமிழர்களுக்கு தான்.
ஆமாம்
பழனி, திருச்செந்தூர், Thiruparankundram, இப்படி எந்த மலை எடுத்தாலும் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்.
ஆமாம்.
இதுதான் பழமொழி. நீங்கள் எத்தனை பேர் வந்து எந்த வரலாறை எந்த இலக்கியத்தை தோன்றினாலும் குன்று இருக்கும் இடமெல்லாம் யார் இருப்பா?
குமர்.
சிக்கந்தர் பாய் இருக்க மாட்டார்.
ம்.
அப்போ அவர்களுக்கு வழிபாட்டு உரிமை உள்ளது, வழிபாட்டு உரிமை உள்ளது.
உரிமை இருக்கு.
அதுதான். அப்போ அவங்ககிட்ட நாங்கள் பக்தர்கள் விரதம் இருந்து மலை ஏறுவோம். அந்த நேரத்தில் நீங்கள் அசைவத்தை கோயிலுக்குள்ளே சாப்பிட்டுங்க, படியிலிருந்து சாப்பிட்டதா தான் சண்டை.
ம் ம் ம்.
இவர்கள் நீங்கள் மலை மேலே ஏறும்போது வழியில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு இருந்தாங்கன்னு ஒரு தகவலை சொல்கிறாரு ராஜா.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவர்களை நீங்கள் சொல்லியிருக்கலாம், ஏப்பா நாங்கள் பக்தி இருந்து விரதம் இருந்து போகிறோம், நீங்கள் தர்காவுக்குள்ள சாப்பிட்டுங்க, இப்போ சகஜமாக போயிருக்கோம்.
ம் ம். ஆமாம்.
இதுதான் உண்மையை.
சுமூகமாக முடிக்கணும்னா அப்படி பேசியிருக்கணும்.
ஆனால் இதை திமுக காரன் தான் சொல்லியிருப்பான், அண்ணாதிமுக தான் சொல்லியிருப்பான், பாமக காரன் தான் சொல்லியிருப்பான், விடுதலை சிறுத்தை தான் சொல்லியிருப்பான்.
ம்.
ஆனால் இதை பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுறான்? அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறான்.
கலவரமாக மாற்றணும்னு நினைக்கிறாங்கன்றீங்களா?
இதுதான் இப்போ
இல்லை, இப்போ அவங்க அங்கேருந்த அந்த தர்காவை அகற்றணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அது அதே அதே அதை
அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் பாஜக அப்படி மறுக்குது, நாங்கள் அப்படிலாம் சொல்லலான்ட்டு. எது உண்மை சார்?
இல்லை இல்லை, ராஜா இப்போ பகிரங்கமாக சொல்கிறேன், ரீலொகேட்னா என்னது?
இடம் மாற்றணும்.
அப்புறம் அப்போது இடமாற்றுவது என்பது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணும். பாபர் மசூதி பிரச்சனை அதுதானே.
ஆமாம்.
பாபர் மசூதியில் கோயில் கட்டுறேன்னு நீங்கள் சண்டை பிடிச்சிங்க, கட்டிங்களாங்க? எங்கே போய் கட்டினீங்க? பாபர் மசூதியில் கட்டாமல் அதை இடிச்சிங்க. 10 வருஷம் அரசியல் பண்ணீங்க, இடிச்சிட்டு எங்கே பாபர் மசூதி இருந்த இடத்துல நீங்கள் கட்டினீங்களா? கட்டலை. எங்கே போய் கட்டினீங்க? தள்ளி போய் கட்டினீங்க.
ம்
இப்போ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, மீண்டும் நான் சொல்கிறேன், முருகன் கோயிலை உடைப்பதற்காக சிக்கந்தர் போனார்னு ராஜா சொல்கிறார். ஸோ உடைக்கிறதுக்காக போனவர் உடைக்க முடியாமல் அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே தர்கா கட்டிட்டார். தர்கா கட்டியது அங்கேயே அடங்கிட்டார். இதுதான் வரலாறுனா, முஸ்லீம்களை பொறுத்தவரை ஒரு இந்து அடையாளம் இருந்ததுன்னா அந்த பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. இந்துக்கள் வந்து நீங்கள் கறி வெட்டுறாங்கல்ல, ஹலால் ஹலால் இல்லைன்னா ஹோட்டலே சாப்பிட மாட்டாங்க இஸ்லாமியர்கள்.
ம் இஸ்லாமியர்கள்.
ஏன்னா அவங்களுக்கு மத நம்பிக்கை என்பது முஸ்லீமை சேர்ந்த ஒருவர் அந்த ஆட்டையோ கோழியோ அறுத்துருக்கணும், அதுக்கு பேர் தான் ஓதி அறுப்பாங்க.
ம்
ஹலால் என்ன ஹலால்னா சயின்ஸ். அது என்ன காரணம்னா, ஆடோ கோழியோ உடம்புல அறுக்கப்பட்ட ரத்தம் எங்கே வந்துடணும்? வெளியில் வந்துடணும்.
வந்துடணும்.
உள்ளே இருந்தால் விஷம், பாய்சன்.
விஷம். ம்
இது சயின்ஸ் தான், அது அவங்க நம்பிக்கை.
ம் ம்
இப்போது இந்த ஹலால் பிரச்சனை தான் எல்லா ஹோட்டல்லையும் இருக்குது.
ம்
அதனால் முஸ்லீம்கள் ஹலால் இல்லாத ஹோட்டலில் சாப்பிட மாட்டாங்க. அதே போல தான் Thiruparankundram Sikkandar Dargah என்பது ஆண்டாண்டு காலமாக அனுமதிக்கப்பட்டது. சபரிமலைக்கு நீ போங்க, போகிறவங்களுக்கு தெரியும். போயிருக்கீங்களா நீங்கள்? போன வருஷம் சபரிமலைக்கு போனீங்களா? போகலையா?
இல்லை இல்லை.
வேறு யார்? அப்போ நான் போயிருக்கேன், பெரியார் தொண்டை நான் சபரிமலைக்கு போயிருக்கேன்.
ம் ம் தர்கா.
போகிற வழியில் என்ன இருக்குது? தர்கா இருக்குது. தர்காவை கும்பிட்டு தான் மேலே ஏறுவாங்க.
ஆமாம்.
அப்போது மதம் என்பது மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு.
இல்லை, அந்த திருப்பரங்குன்றத்துலேயே இணக்கமாக தான் இருக்காங்க. இஸ்லாமியர்களும் இந்துக்களும் இணக்கமாக இருக்காங்க.
ம்
அதாவது நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருமே தமிழர்கள். இப்போ தான் அந்த மத அடையாளம் வந்திருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அங்கே இருக்கிறவங்களே இணக்கமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த தர்காவை சேர்ந்தவங்களும் பேசுகிறாங்க. அங்கே இருக்கிற மக்களும் ஒரு சிலர் பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இது திமுக எப்படி கையாளுதுன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? தெளிவாக கையாளுதா இந்த விஷயத்த?
இல்லை இல்லை இல்லை, குழப்பமே திமுக தான்.
ம்
திமுக அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு Hindu Munnani தான் இதை கலவரத்தை செய்யணும் ஓப்பனாக சொல்ல மறுக்குது. Hindu Munnani ஆர்எஸ்எஸ் அண்ணாமலை கும்பல் தான். இது அண்ணாமலையும் எச் ராஜாவும் தான் இந்துக்களா? வேறு யாரும் இந்துக்களே இல்லையா? இல்லை இவங்க இந்துக்களுடைய பிரதிநிதியா? இல்லை இந்துக்களுடைய உரிமையை எடுத்துக்கொள்வதற்கு இவங்க யார்? ஏன் திமுக இந்து இல்லையா?
இருக்காங்க.
அண்ணா திமுக இந்து இல்லையா? பாமக இந்து இல்லையா? சிறுத்தையில் இந்து இல்லையா? இன்னைக்கு இந்து பிரச்சனை யார் முன்னாடி நிற்கிறா? எச் ராஜா அண்ணாமலை கும்பல் தான் நிற்கிது.
அண்ணாமலை.
அப்போ இது எதற்காக பண்ணுறீங்க?
ஆமாம்,
அரசியல் பண்ணணும். மதுரையில் திருப்பரங்குன்றத்தை வச்சு தொகுதியை கைப்பற்றணும். தொகுதியை கோயமுத்தூர் குண்டு வெடிப்புக்கு பிறகு தான் இப்போ மகாராஷ்டிரா கவர்னராக இருக்கிற ராதாகிருஷ்ணன் ஜெயிக்கிறார்.
கைப்பற்றணும்.
குண்டு வெடிப்பது மட்டும் தோற்று போயிட்டார். அப்போ முஸ்லீம்கள் மீது ஒரு வன்மத்தை தூண்டியதின் மூலம்தான் அரசியல் அறுவடை செய்ய முடியும் என்று நம்புகிறதான் பிஜேபி. இப்போ Thiruparankundram சிக்கந்தர் மலை கதை எடுத்த பிறகு ஏன்னா தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக இருக்குது. புரியாத என்ன சொல்கிறான், முஸ்லீம்கள் ஏன் அங்கே போய் ஆடு வெட்டி கோழி வெட்டி பிரியாணி ஆக்கி ஏன் திங்கணும்? காலங்காலமாக நடந்துட்டு தானே இருக்குது. அங்கே காலங்காலமாக நடந்து கொண்டு இருப்பதைத்தான் இவர்கள் இப்போ பிரச்சனை பண்ணுறாங்க. இது மலிவான அரசியலுக்கு பயன்படுமே தவிர ஒட்டுமொத்த தமிழர்களும் கண்டிப்பாக முஸ்லீம்களுக்கு எதிராக இல்லை. நான் ஒரே கேள்வி கடைசியாக கேட்குறேன், இவர்கள்லாம் இப்போ ஏன் முஸ்லீமானா? அரேபியாவிலேருந்து இறக்குமதி ஆனவர்களா? இந்தோனேஷியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்களா? இல்லை, இந்து மதத்தை நீ சேர்த்துக்கொள்ள. இந்து மதம் என்பது பார்ப்பன மதம். அங்கே சக்கரையும் பள்ளம்பறையும் ஒன்றா நாசுவ 1008 சாதிகளை பிரித்தது நீ தான். கோயில்கள் இன்னைக்கு வரைக்கும் கோயில்கள் விடாதது நீ தான். வேங்க வயலை உருவாக்கியது நீ தான். அப்போது இந்த மக்களை சாதி வாரியாக பிரித்து இவர்களுக்குள்ள ஒற்றுமையை சீர்குலைத்ததே இந்து மதம் தான். அதனால் அவன் எங்கே போயிட்டான்? முஸ்லீமாக மாறிட்டான், கிறிஸ்தனாக மாறிட்டான்.
மாறி.
அப்போ இதுக்கான சூத்திரதாரிகளை பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான். இப்போ திருப்பரங்குன்றத்தில் இந்த மலை பிரச்சனை எடுத்துகிட்டு செய்வதும் இவங்க தான். இப்போது ஒரே நாளில் ஒரு 3000 பேர் கூட்டம் முடிஞ்சதுன்னா எந்த கொள்கையை வச்சும் கூட்ட முடியாது.
ம். ஆன்மீகம்
ஆன்மீகம்தான். ஆன்மீகம் நான் என்ன கேட்குறேன், ஆர்எஸ்எஸ்க்கு மட்டும் சொந்தமானதா?
கண்டிப்பாக கிடையாது.
இல்லை. இதுவே தவறான பார்வை. தமிழர்களை இனியும் ஏமாற்ற முடியாது. தமிழர்கள் ஏமாற மாட்டார்கள்.
ம்.
இந்த பிரச்சனை ரொம்ப நாள் பிஜேபி அங்கே எம்எல்ஏவில் ஆயிர முடியாது. ராம ஜென்ம பூமியை வச்சே மோடி ஜெயிக்கலையே, அதே காணாவளி ஆகி போச்சு.
ஆமாம்
அந்த ஊருக்கு வர்றதே இல்லை. விமான நிலையம், எலிபேடு, எல்லா பஸ்ஸு ரயில் எல்லாம் விட்டீங்க. அந்த ஊருக்கு எவனுமே போகல. நீங்கள் மெக்காவுக்கு போகிறது போல் கூட்டம் கூடியிருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
ஏன் போகல?
செயற்கையாக ஒரு ஒரு உருவாக்கத்தை உருவாக்கணும்னு நினச்சதுனால அது எடுபடலை.
இந்திய உலகத்தில், இந்தியாவில் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பூரா புனித தலமாக ராமர் கோயில் மாறி இருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
எத்தனை கோடி பேர் வரான்? ஒருத்தனும் வர்றதில்லை. மோடி கட்டும்போது போனால் அது பிறகு போகிறதில்லை.
போ.
ஆக எதையும் மக்களுடைய உணர்வுகளை செயற்கையாக உருவாக்க முடியாது. அதே தான் திருப்பரங்குன்றத்துலேயும்.
ம்.
திருப்பரங்குன்றத்துலேயும் செயற்கையாக உருவாக்க முடியாமல் பிஜேபி முகத்திரை கிழிந்து தொங்குகிறது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.